பாடு, இருங்க இருங்க, பாடட்டும் பாடட்டும்.
ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே.
பொறுமையா வா, பொறுமையா வரல இல்லை.
பாத்திரமாக மாற்ற கருணை வைத்த, பாத்திரமாக மாற்ற கருணை வைத்த,
ஆ
ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. அன்னை மரிசுதனே, உன் மீது அமிழ்ந்து கழுதவனே, உன் மீது அமிழ்ந்து கழுதவனே, உன் மீது அமிழ்ந்து கழுதவனே. முன்னரை மீதுற்ற சின்ன குமாரனே, முன்னரை மீதுற்ற சின்ன குமாரனே,
அப்படியே சுத்தி வந்துரு.
அப்படியே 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 சுத்தி நின்னு. அந்த ஒருத்தன் அங்க போங்க, ஒருத்தன் இங்க போங்க. ஒருத்தன் அங்க போ, ஒருத்தன் அங்க போ, ஒருத்தன் அங்க போ, ஒருத்தன் அங்க போ. அங்க ஒருத்தன் போ, இங்க ஒருத்தன் போ.
அங்க போ, அங்க போ, அங்க போ. ஏ அங்க போங்க.
ஜெபம் பண்ண கடவோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றாடம் எங்களுக்கு மனுஷர்களுக்கு மன்னிக்கிறது போல
எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் பிரவேசிக்க விடாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும்.
கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, சர்வ வல்லமையும் படைத்தவரே, ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவரே, உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், என்னால் மறக்கப்படுவது இல்லை என்று சொன்னவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
இந்த ஆண்டிலும் மகிழ்ச்சியோடு கூட ஆலய பிரதிஷ்டை பண்டிகை கொண்டாட ஏழைகளை போஷிக்கும்படியாக அசன பண்டிகை நடத்த கர்த்தர் கொடுத்திருக்கிற கிருபைக்காக இரக்கத்திற்காக நன்றி சொல்கிறோம். கொர்நேலியுடைய தான தர்மத்தை நினைத்தருளி ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுத்த ஆண்டவர்
இது திருச்சபையார் செய்கிற தான தர்மங்கள் எல்லாம் ஆண்டவர் நினைத்தருளி ஆவிக்குரிய வாழ்விலே வளர்ந்து வருகிற கர்த்தர் உதவி செய்யும்படியாக நாங்கள் வேண்டி நிற்கிறோம். இந்த அசன காரியத்துக்கு என்று நன்கொடையாக, பொருளாக, உழைப்பாக, தியாகமாய் கொடுத்த எல்லாருக்கும் ஜெபிக்கிறோம். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று சொன்ன வார்த்தையின்படி தேவனாகிய கர்த்தர் பிரியமாய் இருந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுகின்றோம். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன வேத வாக்கின்படி நிறைந்த நன்மையினால் நிரப்புவீராக. ஆண்டவரே, மாலையிலே ஏற்ற வேளையிலே சுவையுள்ள பதார்த்தமாக சமைத்து உருவாக்கப்படுவதற்கு பணியாளர்களுடைய கரத்திலே தருகிறோம். உம்முடைய ஞானத்தால் நிரப்பும், உம்முடைய கிருபையால் நிரப்பும். கால சூழ்நிலை கரத்திலே தருகிறோம். எல்லாவற்றையும் அனுகூலமாக்கி தாரும். ஆண்டவரே, சுற்றுவட்டார கிராமங்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரும் ஒருமித்த இடத்திலே கூடி வந்து உம்முடைய விருந்தை பெற்று மகிழ ஆண்டவர் உதவி செய்யும்படி நாங்கள் வேண்டி நிற்கிறோம். நாங்கள் அன்பு செலுத்துகிறவர்களாக, உபசரிக்கிறவர்களாக கிறிஸ்துவை இதன் மூலமாக வெளிப்படுத்தி காண்பிக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி மன்றாடுகின்றோம். உமது கரங்களிலே எங்களையே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரை அசன விருந்தின் மூலமாக மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
அதில் எப்படி எப்படி இப்படி அதில் ஒழுங்கா இப்படி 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 ஆ வைங்க பிடிச்சிடாவே வைங்க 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 உள்ள உள்ள வச்சு. ஆ சரி சரி ஆ வா. அப்படியே பாட்டு போட்டு
தந்தை வானோர்களும் வந்தடி பணிபவனே, வானோர்களும் வந்தடி பணிபவனே, வானோர்களும் வந்தடி பணிபவனே, ஆனந்த ஆனந்த மாட்சியளித்தோனே, பண்டைய ஆனந்த மாட்சியளித்தோனே, மாணவர்கள் என்னும் ஞான குண
டேய், போதும் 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 போதும். இங்கே நில்லு, இங்கே இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, போ. இங்கே வா, இங்கே பின்னாடி.
நின்ற வண்ணமாக தலைகளை தாழ்த்தி கொடுக்கப்பட்டிருக்கிற பொருள் காணிக்கைக்காக ஜெபம் செய்வோம். இது எல்லாம் உம்மால் உண்டானது, உமது கரத்திலே வாங்கி உமக்கே நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இது கர்த்தரால் உண்டான ஆசீர்வாதம். கர்த்தருக்கு கொடுப்பது ஆசீர்வாதம், கர்த்தருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது ஆசீர்வாதம் என்று பொருத்தனையோடு கூட ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே படைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பொருட்களுக்காக விசேஷமாக ஆண்டவரே அரிசி வகைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் ஐந்து அப்பம் இரண்டு மீனை கொண்டு கர்த்தர் ஐயாயிரம் பேருக்கு ஆண்டவர் போஷித்தது போல இந்த நாளிலும் ஆண்டவரே திருச்சபை மக்கள் மூலமாக உற்சாகமாக நீர் கொடுத்திருக்கிற இந்த அரிசி வகைகளுக்காக ஆண்டவரை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரை அநேகருக்கு ஆசீர்வாதமாக பயன்படவும் மீதியான துணிக்கைகளை அன்பு பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவர் உதவி செய்யுங்க. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் உற்சாகமாக மனப்பூர்வமாக ஆண்டவருடைய சமூகத்தில் படைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கையும் குடும்பமும் பிள்ளைகளும் ஆசீர்வாதமாக இருக்க ஆண்டவர் கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஜெபம் செய்வோம். எல்லா ஆசன எல்லா ஆசன பொருட்களுக்காக நாம் ஜெபம் செய்வோம். நன்மையான ஈவுகளினாலே நிரப்பி ஆசீர்வதிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையை உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, திருச்சபையின் பிள்ளைகள் தியாகத்தோடு ஜெபித்து கொடுத்திருக்கிற எல்லா காணிக்கை பொருட்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா காணிக்கை பொருட்களையும் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். ஒவ்வொரு காணிக்கை பொருளையும் அங்கீகரித்து நீர் ஆசீர்வதித்து இதை சமைக்கிற வேளையிலே ருசியுள்ள பதார்த்தங்களாக அதை உருவாக்கப்பட்டு ஏழை எளியவர்கள், திக்கற்றவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், நசுக்கப்பட்டவர்கள் வந்து சாப்பிடுகிற வேளையிலே எங்களுடைய வாழ்க்கையிலும் அதன் மூலமாக
பெரிய காரியங்களை நீ நடப்பிக்க பொறுத்து நன்றி செலுத்துகிறோம். எல்லா பொருட்களையும் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். அங்கீகரிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஏய், இருக்கு, நான் பார்த்து முடிச்சுட்டு முடிச்சுட்டு. இந்தா.
நாம் ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆலய பிரதிஷ்டை பண்டிகையின் ஆராதனைகளுக்கு ஆசீர்வதித்து கொடுத்தீர், எங்களோடு கூட பேசினீர், எங்களோடு கூட இடைப்பட்டீர், எங்களை அர்ப்பணிக்க உதவி செய்தீர் கர்த்தாவே. இப்பொழுதும் இந்த காலை உணவு ஐக்கிய விருந்து உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இதற்காக கொடுத்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த காலை உணவை முழுவதும் பொறுப்பெடுத்துக் கொண்ட அன்பு சகோதரனுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. கர்த்தர் தம்முடைய நன்மைகளை கொடுப்பீராக. இதில் வைக்கப்படுகிற எல்லா உணவுகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும். எல்லாருக்கும் ருசியுள்ள பதார்த்தமாக, சரீரத்துக்கு ஆரோக்கியமாக இன்னும் பலப்பட கர்த்தர் உதவி செய்ய, கர்த்தர் நடத்துங்க. தொடர்ந்து நடக்கிற ஒவ்வொரு வைபவங்களையும் கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக உம்முடைய கரத்தில் எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இதுல பங்கு பெறுகிற எல்லா பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.